அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் 12ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் 8ல் செய்யுள் பகுதி, உரைநடை பகுதி ஏற்கனவே பார்த்தாச்சு. செய்யுள் பகுதி முகம் என்ற தலைப்பில் சுகந்தி சுப்பிரமணியம் எழுதிய முகம் என்ற தலைப்பில் வந்த செய்யுளுக்கு கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய வினா, உங்களை பற்றிய உங்கள் கருத்து என்ன? உங்கள் வலிமை என்று நீங்கள் எவற்றை கருதுவீர்கள் என்று சொல்லக்கூடிய வினா. அதில் உங்கள்ங்கிறது என்னைங்கிறது மாற்றினும் என்னை பற்றி என் கருத்துக்கள். நான் அனைவருடனும் அன்பாக பழகக்கூடியவன். எது சரி என்று மனதிற்கு படுகின்றதோ அதை மட்டுமே செய்பவன். இறை நம்பிக்கை உள்ளவன். ஆன்மீக பற்றாளன் என்று என்னுடைய கருத்தாக சொல். அடுத்தது என் வலிமை என்னுடைய தன்னம்பிக்கை மட்டுமே என்று, என் தன்னம்பிக்கை தான் என்னுடைய வலிமையாக நான் கருதுகின்றேன் என்று அந்த முகம் என்ற செயலுக்கு உரிய கற்பவை கற்ற பெண் வினாவும் விடையுமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து தரப்படும். அதில் சுகந்தி சுப்பிரமணியம் எழுதிய என் முகத்தை நான் தேடியாக வேண்டும் என்று சுகந்தி சுப்பிரமணியம் கூறியது ஏன் என்று சொல்லக்கூடிய கூடுதல் சிறுவினாவுக்குரிய விடையும் இந்த பகுதியில் கொடுத்திருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் முகம் என்று சொல்லக்கூடிய செயல் பகுதிய கற்பவை கற்ற பின் உங்களுக்கு உங்களை பற்றி சொல்லக்கூடிய கருத்து. இப்போ என் நான்கிறது இந்த இடத்துல பாரதியார் சொல்வதை போன்ற அந்த அமைப்பு அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பாரதியார் சொல்வதை, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று எல்லா முதல் வரிக்காக எல்லாரிடத்தும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற ஒரு வரிக்காக சொல்லப்படுகின்ற பதில். இதை பாருங்கள்.